Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு மொத்தம் 5 கட்டங்கள் இருக்குது. முதல் கட்டத்தில் திரையில் காண்பிக்கக்கூடிய எழுத்தான சா அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 4 எழுத்துக்களை நிரப்பி ஒரு சொல் உருவாக்கணும். அந்த சொல் வரும். அந்த சொல்லில் இருந்து நீங்கள் விடையாக அதை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து வினாக்கள் வந்து குறிப்புகளாக இங்கே கொடுக்கப்படும். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள் இப்போ நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட பெயர். முதல் எழுத்து உங்களுக்கு சா அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. நிறையா பேர் இருக்கும், நீங்கள் எந்த பேர் வேணாலும் எழுதி அனுப்பலாம். ஆனால் சா அப்படிங்கிற முதல் எழுத்து ஆரம்பிக்கணும், 5 எழுத்துக்கள் இருக்கணும். ரொம்ப எளிமையானது தான். கண்டுபிடிச்சு உங்கள் விடைகளை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.